திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே உலக தேசங்களில் உள்ள மாணவ மாணவிகள் ஆங்காங்கே ஒவ்வொரு தேசத்திலும் தங்களுடைய உயர்கல்விக்காக இன்னும் பல்வேறு பணிகளுக்காக தங்கி பணியாற்றி மற்றும் படித்து வருகிறது நமக்கு தெரிந்த ஒரு காரியம். அந்த வகையில் கனடாவில் அதிக லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள் தங்கி படித்து வருகிற காரியம் உலக அளவில் தெரிந்த ஒரு காரியம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் கணக்கின்படி பத்து லட்சத்திற்கும் அதிகமான வெளிநாட்டு மாணவர்கள் அங்கே இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தற்போது பல லட்சம் மாணவர்கள் அங்கிருந்து வெளியேறக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலை வலுக்கட்டாயமாக ஏற்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டின் தொடக்கத்திலேயே அவர்களுடைய விசாக்கள், அவர்களுடைய பெர்மிட்டுகள் காலாவதி ஆகிறது நிமித்தமாக அவர்கள் வெளியேற வேண்டிய கட்டாயத்திற்குள்ளாகி இருக்கிறார்கள் என்பது ஒரு வேதனையான காரியம். அதிலும் குறிப்பாக ஏழு லட்சம் மாணவ மாணவிகள் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் அங்கிருந்து தங்களுடைய பெர்மிட் காலாவதி ஆகிற சூழ்நிலையில் அந்த மாணவ மாணவிகள் வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. கனடாவில் ஏற்கனவே ஒரு குழப்பமான அரசியல் சூழ்நிலை நிலவி வருகிறது. குறிப்பாக இந்தியாவுக்கு எதிரான அடுக்கடுக்கான குற்றங்களை அங்குள்ள பிரதமர் தொடர்ந்து கூறி வருகிறது நமக்கு தெரிந்த காரியம். இந்தியாவிலிருந்து அதிகப்படியான பஞ்சாபை சேர்ந்த மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். கடந்த நாட்களிலே தங்களுக்கு எதிராக பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி பஞ்சாப் மாணவ மாணவிகள் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். கனடாவிலே அதிகப்படியான விலைவாசி உயர்வும் காணப்படுகிறதாக சமீப காலங்களாக தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அங்கு இருக்கக்கூடிய கனடாவினுடைய பெர்மிட்டை பெற்றுக்கொண்ட ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான பேர் அந்த தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். ஆகவே இந்த ஐம்பது லட்சம் பேருக்கான பெர்மிட்டுகளும் தற்காலிகமானதானபடியினாலே அவர்கள் அந்த பெர்மிட்டை விட்டு தங்களுடைய தேசத்திற்கு கடந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறபடியினாலே தொடர்ந்து கனடா அரசு இவர்களுடைய பெர்மிட்டை புதுப்பித்து தர எந்த விதத்திலும் முயற்சி செய்யாது என்கிற உறுதி அமைப்பாட்டின் கீழாக அந்த தேசத்திலிருந்து வெளிநாட்டவர்கள் தொடர்ந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் இந்தியாவை சேர்ந்த அநேக மாணவ மாணவிகள் கனடாவில் கல்வி பயின்று வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். ஆகவே இப்படி தங்களுடைய போஸ்ட் ஒர்க் விசாவை சுமார் மூன்று புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் மாணவ மாணவிகள் பெற்றுக்கொண்டு அங்கே பயின்று வருகிறார்கள் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க காரியம். ஆகவே இவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாது. திடீரென்று ஒரு தேசத்தை விட்டு அவர்கள் வெளியேறும் பொழுது அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். அவர்கள் சில காரியங்களை தங்களுடைய எதிர்காலத்திற்கென்று தீர்மானித்து வைத்திருப்பார்கள். அதெல்லாம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்படுகிறார்கள். ஆகவே இது நிமித்தமாக கனடாவிலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயத்திற்குள்ள இருக்கிற மாணவ மாணவிகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாது. மட்டுமல்ல, அங்கு வசிக்கக்கூடிய மற்ற தங்களுடைய பெர்மிட் காலாவதியாகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது. குறிப்பாக இந்திய மாணவர்கள் அவருடைய படிப்பு எந்த விதத்திலும் பாதிக்கப்படாதிருக்க தொடர்ந்து அவருடைய கல்வி மற்ற காரியங்களிலே அரசாங்கம் தலையிட்டு இந்த காரியத்திலே ஒரு சுமூகமான முடிவை உண்டு பண்ண பல லட்சங்களை செலவழித்து பெற்றோர்கள் தியாகமாக பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறார்கள். படித்து முடித்து பிள்ளைகள் தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுவார்கள் என்கிற நம்பிக்கையோடு அனுப்பின அவர்களுடைய கனவெல்லாம் உடைந்து போய் அவர்கள் மனதளவிலே பாதிக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் நிர்பந்தம் உண்டாகும். ஆகவே இதற்கெல்லாம் ஆண்டவர் அவர்களை தவிர்த்து பாதுகாக்க ஒவ்வொரு மாணவ மாணவிகளுடைய எதிர்காலம் பாதுகாக்கப்பட ஆசீர்வதிக்கப்பட கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கனடாவிலே ஆண்டவரே மாணவ மாணவிகளுக்கு உருவாகி இருக்கிற அசாதாரண சூழ்நிலைக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, பத்து லட்சத்திற்கும் அதிகமான மாணவ மாணவிகள் அங்கே தங்கி படித்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே ஆண்டவரே ஏழு லட்சம் பேர் ஆண்டவரே அடுத்த ஆண்டிலே கண்டிப்பாக வெளியேற வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்குள்ளாகி இருக்கிறார்கள். ஆண்டவரே, அவருடைய எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாது, கல்வி பாதிக்கப்படக்கூடாது, வேலை பாதிக்கப்படக்கூடாது. குறிப்பாக எங்களுடைய இந்திய மாணவ மாணவிகளை நினைத்தருளுவீராக. ஆண்டவரே, பல்வேறு கனவுகளோடு லட்சியங்களோடு ஆண்டவரே பெற்றோருடைய தியாகத்தோடு கூட கடந்து சென்று ஆண்டவரை படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய எதிர்காலம் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படக்கூடாது. குறிப்பாக பஞ்சாபிலிருந்து கடந்து சென்று படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை பாதுகாத்தருளுங்க. அவருடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கனடா அரசாங்கம் இதிலே தலையிட்டு எந்த பிள்ளைகளுடைய ஆண்டவரே வாழ்க்கையும் எதிர்காலம் பாதிக்கப்படாமல் இருக்க ஆண்டவரே இது நிமித்தமாக யாருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.